பழைய பல்லாவரத்தில் ஸ்ரீ தர்மராஜா உடனுறை ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். சென்னை அடுத்த பழைய பல்லாவரம் பொன்னியம்மன் கோவில் தெரு அருகே ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ தர்மராஜா உடனுறை ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பத்து நாட்கள் யாக பூஜை செய்து மேலத்தாளத்துடன் வேத மந்திரங்கள் முழங்க பூஜிக்கப்பட்ட புனித நீரை திருநீர்மலை ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் அர்ச்சகர் கஸ்தூரி ரங்க பட்டாச்சியா சுவாமிகள் மூலம் புனித நீரை எடுத்து சென்று சிறப்பு பூஜை செய்து புனித நீரை கோபுர கலசம் மீது ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் பல்லாவரம் மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப தன்சிங், முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ், மாமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர்கள் உட்பட ஆலய நிர்வாகிகள் தர்ம ராமமூர்த்தி, ராணி வர்தன், அர்ச்சகர் அர்ஜுனன் மற்றும் கிராம பொதுமக்கள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து திருக்கல்யாணம் மற்றும் திருவீதி உலா புறப்பாடு நடைபெறும் என ஆலய நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
வீட்டில் பணப்பெட்டியில, பூஜை அறையில, கல்லாப்பெட்டியில, மஞ்சள் துணியில கட்டி பூஜிக்கக்கூடிய ஐம்பொன் நாணயம் காசுகள் நூத்தி ஒரு ரூபாய்.